அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆஹா, இன்னைக்கு ஒரு பழமொழி தேடணுமா? சரி, அதுக்கு பதிலாக ஒரு உறுதிமொழியோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. சில பேர் பார்த்துருக்கீங்களா, இந்த கல்யாணம் நடக்காட்டி போனாலும் பரவாயில்லடா, அவன் காலில் போய் நான் விழ மாட்டேன், அவன் தயவுல இந்த கல்யாணம் நடந்தது அப்படின்னா அது எனக்கு தேவையே இல்லை. இப்படி சில பேர் வந்து ரொம்ப கோபமா வீராவேசமாலாம் உறுதிமொழி எடுக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி தான் தமிழகத்தில் இந்த அதிமுக பாஜக ஆயிட்டாங்க போல இருக்குது. நாங்கள் தோத்தாலும் பரவாயில்ல, திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அண்ணாமலையோட செல்வாக்குல அண்ணாமலையோட உழைப்புல ஜெயிச்சோம் அப்படின்றது மட்டும் வரவே கூடாது, இப்படி நினைச்சிட்டாங்க போல இருக்கு. அண்டு இப்போ சமீபத்தில் வேக வேகமாக நடந்த சில நிகழ்வுகள், அண்ணாமலை ஆதரவாளர்கள் அவங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சந்தோஷப்படணும். என்னன்னு நான் சொல்றேன். முதல்ல ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏவிலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு சொன்னார். டெக்னிக்கலாக அதை நம்மளால் ஒத்துக்க முடியாது. ஏன்னா ஓபிஎஸ் அப்படின்றவர் தனி மனிதர், கட்சி கிடையாது. என்டிஏன்றது கட்சிகளின் கூட்டணி. சரி, இனியோ அவர் நான் வெளில வந்துட்டேன் அப்படின்ட்டாரு. ஆனால் வந்த பிறகு என்ன சொன்னார், இன்னைக்கு நான் வெளில வந்துக்கிறேன், நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்னு அதை சொல்லிட்டாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் t t v dinakaran அவர் வந்து என்டிஏவிலிருந்து விலகுகிறார். இன்னொரு பக்கம் senkottayan அவர்கள் வந்து பத்து நாள் கெடு விதிக்கிறார். இதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது அதிமுக ஆதரவாளர்கள் அண்ட் பாஜக ஆதரவாளர்கள். ஆமாம், நாங்கள்லாம் கட்சிக்காரங்க கிடையாது, ஆனால் ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கின்னு சோசியல் மீடியாவில் கொம்பு சுத்திட்டு இருக்கவங்க எல்லாரும் சப்ஜாடா அண்ணாமலையத்தான் வந்து குறி வச்சு அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னாங்க. அது வேற சோக்கா லிங்க் பண்றாங்க. இதுக்கு சப்போர்ட்டிவா அவங்க சொன்ன ஆர்குமெண்ட்ஸ் என்னன்னா, இது பாருங்க, எடப்பாடியார் அவர் ஒரு கண்டிஷன் வச்சதா சொல்றாங்க, அண்ணாமலை தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு. அண்டு அவர் வந்து அந்த கூட்டணி அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே விலகிட்டார். ஆனாலும் அவருக்கு வந்து எடப்பாடியார் மேல அந்த கோபம் வந்து விட்டது, இந்த பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க அவங்க. அதே மாதிரி டிடிவிக்கும் வந்து அதிமுக நம்ம கையை விட்டு போயிடுச்சே அப்படின்ற ஒரு கோபம் இருக்கின்றது. அதனால தான் பார்த்தீங்கன்னா டிடிவி வெளில வந்த பிறகு எடப்பாடியார் சிஎம் கேண்டிடேட் கிடையாது அப்படின்றாரு. senkottayan வந்து எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படின்றாரு. எல்லாம் அண்ணாமலை தான் பின்னாடி இருந்து இயக்குகிறார். என்ன தலைவர் பதவியிலேருந்து தூக்கினீங்கல்ல, உங்க கூட்டணி கட்சியிலே என்ன பண்றோம் பாரு அப்படின்ட்டு சுயநலத்துக்காக இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்கார். இப்படித்தான் வந்து போத் அதிமுக அண்ட் பாஜக ஆதரவாளர்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இதுல ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திமுக இவர்களை தூண்டி விடுகின்றது, அவங்க தான் பின்னாடி இருந்து இயக்குகின்றார்கள். அதுக்கு ஒரு காரணம் வந்து விஜய் கட்சி தவெக அது வந்து பயங்கரமா வளர்ந்துட்டு இருக்கு, அதனால திமுக பாதிக்கப்படும், அதை சரி கட்டுறதுக்காக அதிமுகவை உடைச்சிடலாம் அப்படின்னு ஒரு பிளான். ஸோ திமுக வந்து சோக்கா காய் நவுத்துறாங்க அப்படின்னு. இந்த ரெண்டு விஷயத்துலையுமே நம்ம ஒத்து போகலை. ஏன்னா லாஜிக் அப்படின்றது சம்திங் டிஃப்ரெண்ட். இப்போது எல்லாமே வெளில தெரிஞ்சிடுச்சு இல்லையா?
senkottayan அவர்கள் இவர் வந்து ஹரித்வார் போறேன் அப்படின்னாரு, ராமரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ராமரை பார்க்கணும்னா அயோத்தி தான் போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் அயோத்தின்னு அவர் சொன்னதா தெரியல. சரி விடுங்க, ஹரித்வார் போயிட்டு வர வழியில எல்லாம் பார்த்துட்டு வருவார் அப்படி வச்சுக்கணும். ஆனால் நேற்றைக்கு காலையில குறிப்பாக தமிழ் பத்திரிகைகளில் ஒரே ஒரு பத்திரிகையில மட்டும் இந்த மாதிரி senkottayan அவர்கள் amit shah அவர்களை சந்தித்தார் அப்படின்னு செய்தி போட்டிருந்தாங்க. மற்ற பத்திரிகைகளை சந்தித்ததாக கூறப்படுகின்றது அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதுதான் நமக்கு ஒரு டவுட்டா இருந்தது, சந்திச்சிருக்காரா இல்லையா அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து ஒரு சிறப்பு செய்தியாளர் அவர் வந்து இல்லை இல்லை அந்த மாதிரி சந்திக்கவே இல்லை, அது வந்து தவறான செய்தி அப்படின்ன உடனே எனக்கு முழு நம்பிக்கை வந்து விட்டது. ஆமா, இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரி senkottayan அவர்களும் பேட்டி கொடுத்திருக்கார். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, உள்துறை அமைச்சர் amit shah அவர்களையும் கூடவே பினான்ஸ் மினிஸ்டர் nirmala sitharaman அவர்களையும் சந்திப்பதற்கு அனுமதி கிடைத்தது அப்படின்னு இந்த மாதிரி அரசியல் விவகாரங்கள் நிறைய பேசியிருந்தோம் அப்படின்னு அவரு சொன்னாருங்க. இப்போ அதிமுகல வந்து thambidurai அவர்கள் அவர் என்ன பேசியிருக்கிறதா செய்தி வந்திருக்குன்னா, இந்த மாதிரி நானும் வந்து amit shah அவர்களை சந்தித்து பேசினேன், அப்போ வந்து senkottayan இது மாதிரி வந்து பேசினார் அப்படின்னு எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது எப்படிங்க, எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இவர் கேட்டிருக்கலாம், நாங்கள் இது மாதிரிலாம் செய்தி வந்து நிற்குது, ஆறு ரூமர் வந்து நிற்குது, அவர் உங்களை வந்து பா பார்த்தாரா பேசினாரா அப்படின்னு கேட்டுருந்தாருன்னா அது தெளிவாயிட்டு இருக்க போது. அவருக்கு என்ன அவசரமோ அவர் வந்து என்ன பேசினாங்களா ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் amit shah அவர்கள் போயிட்டு இருப்பார். சொல்லலைன்றதுனாலேயே அது இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? இதுல இன்னும் சில பேர் ஆ நாற்பது நிமிஷம்லாம் பேசலை, சும்மா போனாங்க வணக்கம்னாங்க வணக்கம்னாங்க அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, வேற எதுவுமே நடக்கவில்லை அப்படின்னு கூடவே பின்னாடி ஸ்பை மாதிரி போயிட்டு வந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அகைன் லாஜிக் அப்படின்றது முக்கியம். senkottayan அவர்கள் இந்த பத்து நாள் கெடு விதித்தது அப்படின்றது வந்து கால்குலேட்டட் கேம்பிள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவருடைய அரசியல் எதிர்காலமே இதுல தான் இருக்கு. இங்க அவர் சொதப்பினார்னு சொன்னா அத்தோட அந்த பதினோராவது நாள்ல இருந்து அவருக்கு அரசியல் அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது. ரிட்டையர் ஆயிட்டு பண்ண வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். அப்படி இருக்கச்ச ஒரு கெடு விதித்திருக்கிறார் அப்படின்னும் போது amit shah அவர்களை சந்திக்காமலேயே, nirmala sitharaman அவர்களை சந்திக்காமலேயே, அதுவும் குறிப்பா அந்த அரசியல் பத்தி பேசாமலேயே இந்த மாதிரி வந்து அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, நாளைக்கு amit shah அவர்களோ இல்லை nirmala sitharaman அவர்களோ இல்லை எங்களை வந்து பார்க்கவே இல்லை, எங்களோட பேசவே இல்லை, ஆர் ஜஸ்ட் வணக்கம் மட்டும் சொல்லிட்டு போனாரு, எப்படி இருக்கீங்கன்னு விசாரிச்சாரு, அவ்வளவுதான், மற்றபடி அரசியல் பேசவே இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அத்தோட senkottayanது இந்த போராட்டம்னு சொல்றதா இல்லை கலகம்னு சொல்றதா எல்லாமே சுத்தமா முடிவுக்கு வந்துவிடும். இப்போ புரியுதுங்களா? இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு ரிஸ்கை senkottayan எடுத்திருக்க மாட்டார். அப்படி எடுத்திருந்தாருன்னா அவ்வளவுதான், அவருடைய அரசியல் காலி. அண்ட் நம்ம ரெக்கார்டிங்க்கு போற நேரம் வரைக்கும் amit shah அவர்களிடமிருந்தோ இல்லை nirmala sitharaman அவர்களிடமிருந்தோ or even for that matter பாஜக தமிழக பாஜகவிடமிருந்தோ இந்த மாதிரிங்க அந்த மாதிரி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தவே இல்லை, ஜஸ்ட் என்ன ஏதுன்னு பேசிக்கிறாங்க, ஆர் பார்க்கவே இல்லை அப்படின்னு எந்த மறுப்பறிவிக்கையும் வந்ததாக தெரியவில்லை. சரி, இது என்ன மாதிரியான அரசியல் எனக்கு சொல்லுங்க. இப்போ t t v dinakaran வந்து என்டிஏவை விட்டு விலகுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. முதல்ல ஓபிஎஸ் விவகாரத்துக்கு வருவோம். ஓபிஎஸ் என்ன சொன்னார்? இது மாதிரி பிரதமர் வந்திருந்தப்போ எனக்கு சந்திப்பதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை அப்படின்னாரு. பட் நம்ம அப்பவே சொல்லியிருந்தோம், அந்த பாருங்க எடப்பாடி வந்து கூட்டணியில வந்திருக்காரு, அவரையும் ஓபிஎஸ்ஸையும் ஈக்குவேட் பண்றது அப்படின்றது சரி கிடையாது. ஓபிஎஸ் அதை தான் நினைக்கிறாரு, அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும்னு. அவர் அதிமுகவின் தலைவர் இபிஎஸ், ஓபிஎஸ் என்னவா இருக்காரு? அந்த லெட்டர்ல கீழே பார்த்தீங்கன்னா கழக ஒருங்கிணைப்பாளர்னு ஒன்று போட்டுருக்காரு. எந்த கழகத்தை ஒருங்கிணைக்கிறார் அவர்? அதிமுகல எங்கேயாவது அவர் பதவியில் இருக்காரா? அந்த லெட்டர் பேடு ஃப்ரண்ட்ல வந்து உரிமை மீட்பு குழுன்னு இருக்கும், ஆனா கீழே கழக ஒருங்கிணைப்பாளர்னு இருக்கும். ஏன் sasikala அவர்களே சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்ல பொதுச் செயலாளர்னு போட்டு வந்திருந்தது, பகீர்னு ஆகி போச்சு எனக்கு. இப்படி ஆளாளுக்கு ஒரு போஸ்ட்டை போட்டுக்கினாங்க அப்படின்னு சொன்னா இவங்கெல்லாம் ஒன்றிணைந்து என்ன பண்ண போறாங்க? சரி, அவர் வந்து இது மாதிரி எனக்கு சந்திக்க வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை அப்படின்னாரு. அதுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொடுத்த பதில் அப்படின்றது வந்து கன்வின்சிங்கா இல்லைங்க. அட்லீஸ்ட் பதில் சொல்லாமையாவது இருந்திருக்கலாம், இல்லை இதுல நான் வந்து கருத்து சொல்ல விரும்பவில்லை அப்படின்னாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் வந்து இல்லை என்கிட்ட சொல்லியிருந்தா அப்படி இப்படின்னு சொல்லி அவர் வந்து உடனே ஏதோ பாருங்க நான் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தேவையில்லாத அந்த பிரச்சனையை பெருசாக தான் ஆக்கிவிட்டது. அடுத்தது t t v dinakaran அவர்கள், அவராவது ஒரு கட்சி வச்சுக்கிறாரு, என்டிஏல இருக்காரு, என்டிஏல இருந்து நான் வெளில வரேன் அப்படின்றாரு. அதை பத்தி கருத்து கேட்கும்போது இல்லை அதை பத்தி கருத்து சொல்ல முடியாது அப்படின்ட்டாரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஆனா senkottayan வந்து பத்து நாள் கெடு விதிக்கிறார், எல்லாரும் ஒன்றிணையணும்னு சொல்றாரு. அதுக்கு மட்டும் எப்படி கருத்து சொல்றாரு? என்டிஏலேருந்து ஒரு கட்சி போகுது அப்படின்னா என்டிஏல தமிழகத்தின் பாஜகவின் தலைவராக இருக்கின்ற நயினார் அவர்கள் என்ன கருத்து சொல்றாருன்னு கேட்பதற்கு உரிமை இருக்கின்றது. அதுக்கு தாராளமாக அவர் கருத்து சொல்லலாம். இது உட்கட்சி பிரச்சனை கிடையாது, உட்கூட்டணி பிரச்சனை. சரி, அப்படியே வந்து தமிழகத்தில் என்டிஏவுக்கு தலைமை அதிமுக தான், அதனால அவங்கள தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா senkottayan அவர்கள் அந்த கெடு விதிக்கும் போது அதுக்கு மட்டும் ஏன் கருத்து சொல்லணும்? அது பியூர்லி உட்கட்சி பிரச்சனை, கூட்டணி பிரச்சனை கூட கிடையாது. அதை பத்தி கருத்து சொல்வதற்கு அதிமுக தலைமைக்கு மட்டும்தான் உரிமை இருக்கின்றது. கூட்டணி கட்சியாக இந்த மாதிரி பேச முடியாது, அதிமுக தலைமையாக மட்டும்தான் பேச முடியும். அதுக்கு மட்டும் ஏன் கருத்து சொன்னாங்க? இப்போ senkottayan அவர்கள் amit shah அவர்களையும் nirmala sitharaman அவர்களையும் பார்த்து பேசிட்டு வந்திருக்கேன், அரசியல் பத்தி பேசணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காருங்க. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா இப்ப வரைக்கும் பாஜக தரப்பிலிருந்து மறுப்பு வரவில்லை. ஒருவேளை நாளைக்கு நாளைக்கு இல்லை ஒரு வாரம் கழிச்சு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதுக்காக தான் சொன்னேன். இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் என்ன மாதிரியான அரசியலை வந்து இவங்க முன்னெடுத்து செல்கின்றார்கள்? கூட்டணி, கூட்டணிக்காக கட்சி தலைவரையே வந்து இவங்க ஒதுக்கி வைக்கிறதுக்கும் தயாராக இருந்தாங்க பாஜக.
அப்படி இருக்கச்ச அந்த கூட்டணியில பிரதான கட்சியாக இருக்கின்ற அதிமுக, அதுல ஒரு உட்கட்சி குழப்பம், அங்க இருக்கிற ஒருத்தர் வந்து கட்சி தலைமைக்கு பத்து நாள் கெடு விதிக்கிறாரு. அவரை நீங்க கூப்பிட்டு வச்சு பேசுறீங்க அப்படின்னு சொன்னா அப்ப அந்த கூட்டணி கட்சி தலைவர்களை விடுங்க, தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே திமுக அணியில் இருக்கின்ற எல்லா கட்சியும் என்ன சொல்றாங்க, பாஜகவோட போனீங்கன்னா உங்களை முழுங்கிரும், அதிமுகவுக்கு எதிர்காலமே இல்லை, அப்படியே உடைத்து சுக்கு நூறு ஆக்கி விடுவார்கள் இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அந்த தொண்டர்கள் அதைத்தானே நம்புவாங்க. பார்த்தீங்களா, பாஜக கூட்டணி கட்சியாக இருந்துங்கன்னு இவர் வந்து தலைமைக்கு எதிராக வந்து போராட்டம் பண்றாரு, அவரை கூப்பிட்டு ரெண்டு அமைச்சர்கள் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ அதிமுகவை அப்படியே முழுங்கணும்னு நினைக்கிறாங்களா பாஜக? இல்ல பாஜக சொல்றபடி கேட்டுங்கன்னு தான் அதிமுக நடக்கணும், அப்படி இல்லைன்னா கட்சியை நாங்கள் உடைப்போம், தலைமையை மாற்றுவோம், அங்கே மகாராஷ்டிரால சிவசேனாவை பண்ண மாதிரி இங்கேயும் அதிமுகவை பண்ணுவோம் அப்படின்னு இப்படி ஏதாவது பிளான் வச்சுக்கிறாங்களோ இப்படிங்கிற ஒரு இம்ப்ரெஷனை தானே தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இது உருவாக்கும். எதுக்கு இவ்வளவு இடம் கொடுக்கணும்னு தான் எனக்கு சுத்தமாக புரியல. ஒருவேளை senkottayan அவர்கள் வந்து சமரசம் பேச போயிருந்து, ரைட்டுங்க ஏதோ ஆயிப்போச்சு, மறுபடியும் ஒரு பேட்சப் அப்படின்னு அதற்கான முயற்சிகளை amit shah அவர்களோ இல்லை nirmala sitharaman அவர்களோ எடுத்திருந்தாங்கன்னு சொன்னால் ஓகே, அது நமக்கு உடனே வெளில தெரியாது. பட் அவங்க வந்து எடப்பாடியார் அவர்களை கூப்பிட்டு பேசி இது மாதிரிங்க அவர் சமாதானமாக போகலான்னு சொல்கிறாரு, அதனால அந்த கெடுவெல்லாம் வாபஸ் வாங்கிப்பாரு, நீங்கள் வந்து அவர் கட்சியில் சேர்த்துக்காங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சமரசம் உண்டாச்சுன்னா அப்போ ரைட்டு, ஒரு கூட்டணி கட்சியாக ஒரு தேசிய கட்சியாக அவங்க வந்து அந்த கட்சி உடையக்கூடாது அப்படின்றதுல ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி எதுவும் செய்யாமல் வெறும் இவரை மட்டும் பார்த்து பேசி அரசியல் பேசினார்கள் அப்படின்னு சொன்னா என்னடா அப்படி கேட்குறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த கூட்டணி விளங்குமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை இல்லாமல், ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் ஒரு பற்று இல்லாமல், நான் ஏன் இவரை ஜெயிக்க வைக்கணும், நீங்க ஏன் இவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு மாறி மாறி நினச்சிக்கின்னு இது எதுக்கு இவங்க கூட்டணி சேர்ந்தாங்கன்னே புரியல. இப்போ t t v dinakaran அவர்கள் சொல்றாரு, எடப்பாடி முதலமைச்சர் கேண்டிடேட்டாக இருக்க முடியாது அப்படின்னு. ஏன் இவர் வந்து அந்த சீட்ல உட்கார போறாராமா? அதை சொல்றதுக்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு சொல்லுங்க? அவ்வளோ பெரிய கட்சியா வச்சிருக்காரு அவரு. அப்பவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே எவ்வளோ வாங்குச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன இருக்க போகுது அந்த கட்சியில? அப்புறம் இவர் சொல்றாரு யார் வந்து சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு. இப்படி ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இப்படி இருக்கவங்கெல்லாம் யாரு சிஎம் கேண்டிடேட்னு டிசைட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பேர் அலையன்ஸா? அப்புறம் நாளைக்கு வந்து நம்ம தேமுதிகலேருந்து விஜய பிரபாகரன் அவர்கள் சொல்வார், இவர் தான் சிஎம் கேண்டிடேட் வரணும், அப்போதான் வந்து நாங்கள் ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லலாம். t t v dinakaran அவர்கள் சொல்றதை ஏத்துக்கிறதா இருந்தா. இப்போ டிடிவி, ஓபிஎஸ், sasikala இவங்கெல்லாம் வந்து கட்சியில வந்து என்ன பண்ண போறாங்க? என்ன பெரிய வேல்யூ அடிஷன்? திருப்பி திருப்பி இவங்க தான் சொல்றாங்க பாருங்க அந்த சமூகம் இந்த சமூகம். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஜாதி அடிப்படையிலான வாக்குகள் அப்படின்றத நான் என்னைக்குமே ஏத்துக்க மாட்டேன் சார். அப்படிதானே இருக்கு அப்படின்னு சொல்லலாம், even at the cost of repetition.
எழுபத்தி ஏழு தேர்தல் அதிமுக ஜெயிக்குது. எப்படி? ஜனங்க ஜாதி பார்த்து தான் ஓட்டு போட்டாங்களா? எண்பது தேர்தல் எடுத்துக்காங்க, எண்பத்தி நாலு தேர்தல் எடுத்துக்காங்க, எண்பத்தி ஒன்பது தேர்தல் எடுத்துக்காங்க, தொண்ணூத்தி ஒன்னு தேர்தல் எடுத்துக்காங்க, மேசிவ் வேவ் அகைன்ஸ்ட் d m k. தொண்ணூத்தாறு தேர்தல் எடுத்துக்காங்க, massive wave tsunami against A D M K. சரி, அதெல்லாம் ரொம்ப பழசு அப்படின்றீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் எடுத்துக்காங்க, ஓபிஎஸ் வந்து அதிமுகல தானே இருந்தாரு. அப்புறம் அதிமுக ஏன் தென் மாவட்டங்கள்ல தோத்து போச்சு? எனக்கு யாராவது பதில் சொல்லுங்க. சார், டிடிவி ஓட்டை பிரிச்சாருன்னா எவ்வளவு ஓட்டை பிரிச்சார்? டிடிவி அவர்கள் ஓட்டை பிரிச்சதுனால தான் வந்து அதிமுக தென் மாவட்டங்கள்ல தோத்து போச்சா? மொத்தமே ஒரு இருபது சில்லற தொகுதிகளில் தான் வந்து t t v dinakaran கட்சி ஓட்டை பிரிச்சதுனால அதிமுக தோல்வி அடைந்தது. இவங்க சொல்றபடி டிடிவி தினகரனும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடனே ஒன்றிணைந்து அப்போ போட்டி போட்டு இருந்தாலும் ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு இருபது சீட்டு தான் அதிமுக ஜெயிச்சிருக்க முடியும். அந்த இருபதுமே வந்து முழுசா ஜெயிச்சிருக்க முடியுமான்றது வேற கணக்கு, அதை நான் அப்புறம் சொல்றேன். அப்பவும் அதிமுக ஆட்சியை பிடிச்சிருக்க முடியாது, திமுக தான் ஆட்சிக்கு வந்திருக்கும். அப்புறம் அதனால என்ன பெருசா பிரயோஜனம் வந்துட போது சொல்லுங்க. அந்த அதிமுக திமுக வெற்றி வித்தியாசம், இந்த t t v dinakaran அவர்கள் கட்சி வாங்கின ஓட்டு, அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். எந்தெந்த தொகுதிகள்லாம் வந்து அவங்க அந்த மாதிரி ஓட்டை பிரித்து தோக்கடிச்சிருக்காங்க அதிமுகவை அப்படின்னா, இவங்க சொல்றாங்கல்ல அந்த மாதிரி t t v dinakaran அவர்களுக்கு செல்வாக்கே இல்லாத இடங்களை ஒரு பத்து சீட்டு நான் காமிக்க முடியும், குறிப்பா வட மாவட்டங்கள்ல. இதுக்கு என்ன சொல்லுவீங்க? இதெல்லாம் ஏராளமான அரசியல் கணக்குகள் இருக்கின்றன. சும்மா இவங்க உட்காந்துட்டு ஜாதி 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 அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. சொல்ல போனா இருபத்தி நாலு தேர்தலில் வந்து தென் மாவட்டங்கள்ல அண்ணாமலை அவர்களால பாஜக பக்கம் ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு வந்தது, மிகப்பெரிய வாக்கும் வந்து பிளஸ் ஆச்சு அவங்களுக்கு. ஆனா அவரை தள்ளி விட்டுட்டு பெருசா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும் போது அவங்கள ஒன்னா சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னா இதை ஏத்துக்க முடியுமாங்க? சரி, ரைட்டு, அண்ணாமலை ஆதரவாளர்கள் சந்தோஷப்படணும்னு சொன்னா இல்லையா, அதோ நான் சொல்றேன் காரணம். எல்லாத்துக்கும் காரணம் அண்ணாமலைன்னாங்க. ஓபிஎஸ் போனதுக்கு அண்ணாமலை, டிடிவி போனதுக்கு அண்ணாமலை, senkottayan பிரச்சனை பண்றதுக்கு காரணம் அண்ணாமலை, அவர் தான் இது மாதிரி பண்றாருனாங்க. சரி, அப்போ அண்ணாமலை தான் காரணம்னு தெரிஞ்ச பிறகும் amit shah அவர்களும் nirmala sitharaman அவர்களும் senkottayan அவர்களும் எப்படி சந்திச்சாங்க, அரசியல் பேசினாங்க? எனக்கு பதில் சொல்லுங்க. அவங்களுக்கு இதெல்லாம் யாருமே சொல்லலையா? இல்ல இதெல்லாம் தெரியாதா? இல்ல தெரிஞ்சும் அது பரவாயில்ல அண்ணாமலை தூண்டி விட்டாலும் நாங்க வந்து அவரை சந்திப்போம் அப்படின்னு முடிவெடுத்தாங்களா? ஃபார் that matter திமுக தான் இவர்களை வந்து இயக்குகின்றது, அதிமுக உடைக்கணும்னு நினைக்கிறது அப்படின்னு சொல்றாங்களே. அப்போ இதே கேள்விதான் நான் கேட்கிறேன், amit shah அவர்களுக்கும் nirmala sitharaman அவர்களுக்கும் இந்த விஷயம் தெரியாதா? தெரியாமையே அவங்கள சந்திச்சாங்களா? இல்ல தெரிஞ்சும் சந்திச்சாங்களா? ஏதாவது லாஜிக் இருக்குதா இவங்களுடைய ஆர்கியூமெண்ட்ல?
அந்தந்த நேரத்துக்கு எதையோ பேச வேண்டியது, வாய்க்கு வந்தது அள்ளி தெளிக்க வேண்டியது, நமக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னு சொன்னா உடனே குற்றச்சாட்டுகளை அள்ளி வீச வேண்டியது. இன்னைக்கு அதிமுக பாஜக எது நடந்தாலும் உடனே அண்ணாமலை தலையில பழிய போட வேண்டியது. இப்ப சொல்றேன் கேட்டுக்காங்க, இருபத்தி ஆறுல ஒருவேளை இந்த கூட்டணி தோத்து போனாலும் அப்பவும் வந்து இவங்க அண்ணாமலையை தான் குறை சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் டார்கெட் பண்ண வேண்டியது திமுகவை. அதை விட்டுட்டு இங்க இருக்கவங்க அங்க, அங்க இருக்கவங்க இங்க, இப்படியே டார்கெட் பண்ணி நிற்கிறாங்க. இப்போ அந்த பொறுப்பு டிஜிபி இதுல வந்து ஒரு சமூக செயல்பாட்டாளர் அவர் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காருங்க. அங்க அரசு தரப்புல என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல ஒரு அதிகாரி வந்து அந்த லிஸ்ட் அனுப்புறதா இருந்தா என் பேரையும் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு கோர்ட்டுக்கு போனாரு. அதுக்கப்புறமா அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தது. சுப்ரீம் கோர்ட்ல சமீபத்துல தான் அந்த வழக்கு வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. அதனால தான் நாங்கள் லிஸ்ட் அனுப்பல அப்படின்னு அவங்க தரப்பு வாதத்தை சொல்லியிருந்தாங்க. அட்லீஸ்ட் ஒரு சமூக செயல்பாட்டாளராவது கோர்ட்டுக்கு போயிருக்காருங்க. அதிமுக இன்னைக்கு வந்து அந்த கூட்டணியில எல்லாமே அவங்க தானே டிசைட் பண்றாங்க. என்ன பண்ணாங்க? அண்ணாமலை அவர்கள் தான் இதை கேட்டார். பிரஸுக்கு முன்னாடி சொன்னார், எட்டு பேரை ஓவர்லுக் பண்ணி ஒன்பதாவதா ஒருத்தரை வந்து பொறுப்பு டிஜிபி அப்படின்னு நியமிச்சிருக்காங்க. கோர்ட்டு உத்தரவு இருக்கின்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. ஒருத்தர் டிஜிபி ரிட்டையர் ஆகிறாருன்னா மூணு மாசத்துக்கு முன்னாடியே லிஸ்ட் அனுப்பணும் யூபிஎஸ்சிக்கு, அவங்க செலக்ட் பண்ணி அனுப்புறதுல ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும், இப்படிலாம் வந்து விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க கோர்ட்டில். இவங்க இது மாதிரி பண்ணியிருக்காங்களேன்னு. சரி, அதிமுக பாஜக ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, என்ன பேசினாங்க, கோர்ட்டுக்கு அது போனாங்களா? ஒரு தனிநபர் போயிருக்காரு. இதுல ஆச்சரியம் என்னன்னா, இந்த விஷயத்தையும் இவங்கெல்லாம் கவனிப்பாங்களான்னு எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லைங்க. இந்த கோர்ட்டில் இந்த சமூக செயல்பாட்டாளர் அவர் என்ன சொல்றாரு, ரைட்டுங்க நீங்க வந்து யூபிஎஸ்சிக்கு லிஸ்ட் அனுப்புங்க, அவங்க வந்து அனுப்புவாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இவங்க எவ்வளவு சீக்கிரம் லிஸ்ட் அனுப்புவாங்களோ தெரியாது. அதை விட யூபிஎஸ்சி அவங்க வந்து அந்த லிஸ்ட் இந்த நார் அப்படின்னு அப்ரூவ் பண்ணி அனுப்புறதுக்கு டிலே ஆயிடுச்சுன்னு சொன்னா பிரயோஜனமே இருக்காது. ஏன்னா எதற்காக இந்த பொறுப்பு டிஜிபி அப்படின்றதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆறு மாசம் பதவியில் இருக்கணும் வரப்போகின்ற டிஜிபிக்கு. ஸோ அது நமக்கு தோதான ஆட்கள் வருவார்களா அப்படின்றதுக்காக இந்த மாதிரி டிலே பண்றாங்கன்னு குற்றச்சாட்டை வைக்கின்றார்கள் எதிர்கட்சியினர். அதனால யூபிஎஸ்சி வந்து லிஸ்ட் வந்ததுன்னு சொன்னா அதை இத்தனை நாளுக்குள்ள அப்படின்ட்டு ஒரு டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு அந்த சமூக செயல்பாட்டாளர் கேட்கின்றார். அதுக்கு தமிழக அரசின் சார்பில் வாதிடும் வக்கீல் என்ன சொல்லியிருக்காரு, யூபிஎஸ்சி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி. அப்போ யூபிஎஸ்சி வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி அப்படின்னு தமிழக அரசு இங்க வாதம் வச்சுட்டு பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்ல போயிட்டு டைம் லிமிட் வேணும், இங்கேயும் கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி அங்கேயும் கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, இப்படி மாறி மாறி பேசுறாங்களா? இதை யாராவது பாயிண்ட் அவுட் பண்ணாங்களா? அப்புறம் எதுக்கு எதிர்கட்சின்னு இருக்காங்க இவங்க? இந்த லட்சணத்துல நாங்க வந்து இருநூத்தி பத்துல ஜெயிப்போம், இருநூத்தி இருபதுல ஜெயிப்போம் சொல்லிட்டே இருக்கலாம். எனக்கு வசூல் ராஜா எம்பிபிஎஸ் தான் ஞாபகம் வருது.
அட்மிட் ஆயிருங்க, நான் கூட இப்படிதான் சொல்லினே இருந்தேன், குணப்படுத்திடுவாங்க அப்படின்னு. எந்தெந்த விஷயங்கள்ல எதிர்கட்சியா செயல்பட வேண்டுமோ சுத்தமா அதையெல்லாம் விட்டுட்டு, நான் நினைக்கிறேன் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னு திமுகவை விட இப்ப இருக்கின்ற அந்த அதிமுக பாஜக கூட்டணி தான் வந்து ரொம்ப மும்முரமா தேர்தல் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சொன்னா நீங்க பெரிய அரசியல் ஞானியா, அவர் யார் தெரியுமா, அரசியல் chanakya அப்படின்வாங்க. சரி ரைட், எப்படி ஒன்னா இருந்துட்டு போட்டோம், என்ன நடக்குது அப்படின்றத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க முடிவு பண்ணுவாங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.